வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக உங்கள் சாந்தி சங்கர். சென்னை புறநகரில் நள்ளிரவு முதல் வெளுத்து வாங்கும் கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள பெங்கல் புயல் அடுத்த சில மணி நேரங்களில் சென்னையை ஒட்டி மாமல்லபுரம் தெற்கும் புதுச்சேரிக்கும் இடையே கரையை கடக்கும் என்பதால் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் நேற்று நள்ளிரவு முதல் பலத்த மழை பெய்து வருகிறது. சென்னை புறநகர் பகுதிகளான மாதவரம், மணலி, கொளத்தூர், புழல், செங்குன்றம், சோழவரம் ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவு முதல் அவ்வப்பொழுது பெய்து வரும் கனமழையால் சாலைகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. புயல் மழையின் காரணமாக கனமழையுடன் பலத்த காற்றும் வீசுவதால் வணிக நிறுவனங்களும் கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் சாலைகளில் பொதுமக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. புயல் மழை காரணமாக பள்ளி, கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டு தனியார் ஐடி நிறுவனங்களும் வீட்டிலிருந்து பணி செய்யுமாறு பொதுமக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் என அரசு அறிவுறுத்தி உள்ள நிலையில் பொதுமக்கள் வீட்டிலேயே முடங்கி உள்ளனர். இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.